மஹிந்தவின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முயற்சித்த அனுர அரசின் அமைச்சர் விரட்டியடிப்பு. ரகசியமாக மஹிந்த செல்வது இங்கேயா? கொழும்பில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஸ்ரீலங்காவில் இதுவரை எந்த ஜனாதிபதியும் செய்யாததை செய்த அனுரகுமார. வரவு செலவு திட்டங்களில் அதிரடி மாற்றங்கள். நாடு முழுவதும் சமமாக பகிரப்படும் நிதி. இதோ முழு விவரங்கள். யாழ் பல்கலையில் பழைய மாணவியும் இளம் அரச ஊழியருமாகிய பெண் உயிரிழப்பு. வெளியான பேரிடி காரணம். அதானியுடன் பேச தயாராகும் அனுர அரசு நாட்டுக்குள் வரும் டொலர்களை தடுப்பது நல்லது அல்ல என்றும் சுட்டிக்காட்டு. மாணவர்களை வெயிலில் விட வேண்டாம், கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலவீடு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல், புறப்பட்டது கப்பல். யாழ் மக்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதியின் மகிழ்ச்சி தகவல். எந்த ஜனாதிபதியும் செய்யாத புதிய திட்டங்கள் வடக்கு கிழக்குக்கு. யாழில் சட்டவிரோத மரக்கடத்தல் முறியடிப்பு, ஒருவர் கைது, போலீசாரை ஏய்த்து தொடரும் காடழிப்புகள். முள்ளிவாய்க்காலில் மூன்றாவது நாளாகவும் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளி, உடல்நிலை மோசம், பெருகும் ஆதரவு. சிறையில் இருந்து காதலர் தினத்தன்று இலங்கை காதலிக்கு ஜெட் விமானத்தை பரிசளித்த காதலர், இணையதளங்களை கலக்கும் வைரல் சம்பவம். சமகால அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் தற்சமயம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதில் நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களுக்கென பெரும் தொகை நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களின் வாழ்வாதாரங்களை மேம்படுத்தும் நோக்கில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் ஜனாதிபதியின் திட்டங்கள் அமைந்துள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஒவ்வொரு பிரிவினரையும் இலக்கு வைத்து இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தனது வரவு செலவு திட்டத்தினூடாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தன்னுடைய வரவு செலவு திட்டங்களை முன்வைத்து வரும் நிலையில் அது குறித்து பலரும் வரவேற்பு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். கடந்த அரசாங்கத்தின் தூர நோக்கற்ற சிந்தனைகளில் இருந்து மாறுபட்டு தேவையற்ற துறைகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் குறைக்கப்பட்டுள்ளன. மேலும் நிதி அமைச்சர் என்கின்ற வகையில் இதற்கு முன்னர் ஜனாதிபதிகள் பாதீட்டுரையை நிகழ்த்துவதற்கும் வரும் வேளை அமைச்சர்களும் ஆளும் கட்சியினரும் அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து வருவார்கள். ஆனால் இம்முறை ஜனாதிபதி அனுரகுமார தன்னந்தனியாக நாடாளுமன்றத்துக்குள் வரும் காட்சிகள் பெரும் திகைப்பை ஏற்படுத்தியுள்ளன. இதுவரை வெளியான வரவு செலவு திட்டங்களின்படி கீழ்வரும் திட்டங்களும் இன்னும் பலவும் செயற்படுத்தப்பட உள்ளன. 2025க்கான சமூக பாதுகாப்பு செலவினம் ரூபாய் 232.5 பில்லியனாக அதிகரிக்கப்படும். கர்ப்பிணி தாய்மார்களுக்கான போசணை பொதி வழங்க ரூபாய் 7.5 பில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
நீர்ப்பாசனத்துறை அபிவிருத்திக்கு ரூபாய் 78,000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பால் உற்பத்தி அதிகரிக்க ரூபாய் 2,500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உரமானியத்துக்கு ரூபாய் 35,000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல கொடுப்பனவு 5,000 ரூபாயிலிருந்து 7,500 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமைப்பரிசில் மாணவர்களின் கொடுப்பனவு 750 இருந்து 1,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாடசாலையின் உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்கு 1000 மில்லியன். மன இறுக்கம் கொண்ட ஒட்டிசம் சிறுவர்களுக்கு 5 வருட தேசிய திட்டம். அரச ஊழியர் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தை 24,250 இருந்து 40,000 அதிகரிக்க யோசனை. முன்பள்ளி சிறுவர் காலை உணவு கொடுப்பனவை 60 இருந்து 100 அதிகரிக்க யோசனை. பெண்களை வலுவூட்ட ரூபா 120 மில்லியன் ஒதுக்கீடு. அதேபோன்று சுகாதாரத்துக்கு 604 பில்லியன் ஒதுக்கீடு. திரிபோஷா திட்டத்திற்கு 5000 மில்லியன் ஒதுக்கீடு. எம்பிக்களுக்கு இவரிடம் வாகனங்களோ அல்லது வாகன வரி விலக்கு பத்திரங்களோ வழங்கப்படாது. அதிக செலவு கொண்ட அனைத்து அரச சொகுசு வாகனங்களும் மார்ச் மாதம் ஏலத்தில் விடப்படும். புத்தாக்க கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சிக்காக 1000 மில்லியன் ஒதுக்கீடு. ஜப்பான் உதவியுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரண்டாவது முனைய பணிகள் ஆரம்பம். சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு அரசு அபிவிருத்தி வங்கி நிறுவப்படும். சுற்றுலாத்துறை அபிவிருத்திக்கு 500 மில்லியன் ஒதுக்கீடு. சுற்றுலாத்துறைக்கு டிஜிட்டல் டிக்கெட் முறைமை. டிஜிட்டல் பொருளாதாரத்தை விரிவுபடுத்த 300 மில்லியன் ஒதுக்கீடு. துறைமுக கொள்கலன் முகாமைத்துவத்துக்கு 500 மில்லியன் ஒதுக்கப்படும். வியாங்கொடையில் கொள்கலன் முனையம் நிறுவப்படும். புதிய சுங்கச் சட்டம் அறிமுகப்படுத்தப்படும். புதிய சுங்க வரிகள் வகுக்கப்படும். ஏற்றுமதி வருமானமாக 19 பில்லியன் டாலர்கள் எதிர்பார்ப்பு. இவருட பட்ஜெட்டில் சுகாதாரத்துக்கு வரலாற்றில் மிக பாரிய தொகை ஒதுக்கப்படும். பாடசாலைகளை அடிப்படை வசதிகளை மேம்படுத்த 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். ஜூலை மாதம் முதல் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 4% மூலதன செலவினங்களுக்காக ஒதுக்கப்படும். சிரேஷ்ட பிரஜைகள் வட்டி சலுகைக்கு நிதி ஒதுக்கப்படும். தனியார் மற்றும் இபோச பஸ்கள் ஒன்றிணைந்த நேர அட்டவணையில் பயணிக்க யோசனை. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு சிறப்பு வட்டி யோசனை திட்டம். போதையற்ற சமூகத்தை கட்டியெழுப்ப 500 மில்லியன் ரூபாய். வடமாகாணத்தில் கிராம வீதிகள் மற்றும் பாலங்களின் அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ரூபாய். பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வீடமைப்பு அபிவிருத்திக்காக 4267 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனமோ அல்லது வாகன அனுமதி பத்திரமோ கிடையாது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் நாளாந்த நடவடிக்கைக்காக திரைசேரியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட மாட்டாது. சிறுநீரக நோயாளிகளுக்கான உதவித்தொகை 10,000 ரூபாவாக அதிகரிப்பு. இலங்கையில் டிஜிட்டல் அடையாள அட்டையை விரைவில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை. புதிய வரிகள் விதிக்கப்படவில்லை. ஜனவரியில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் மாத்திரமே. மலையக தமிழ் சமூக பாடசாலைகளுக்கான ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்காக 866 மில்லியன் ரூபாய். முதியோர் உதவித்தொகையை ஏப்ரல் மாதத்தில் இருந்து 5000 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை.
எமது பொருட்கள் மற்றும் சேவைகளை வெளிநாட்டுக்கு வழங்கும் நோக்கில் நாட்டில் தேசிய தர முகாமைத்துவ தொகுதியை நிறுவ 2025 ரூபாய் 750 மில்லியன் ஒதுக்கப்படும். பெரும்போகத்தில் நெல் கொள்வனவுக்காக 5000 மில்லியன் ரூபாய், யாழ் நூலகத்துக்கு கணனிகள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்க 100 மில்லியன் ரூபாய், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் தலையீடு செய்யும். மகாபல மாணவர் உதவித்தொகை 7500 ரூபாவாக அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டில் 5% பொருளாதார வளர்ச்சியை எதிர்பார்க்கிறோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச ஊழியர்கள் ஓய்வூதியம் மற்றும் மாணவர் மற்றும் பல்வேறு கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதோடு வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களுக்கான நிதி பெருமளவில் ஒதுக்கப்பட்டுள்ளன. தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள வளங்களையும் மேம்படுத்தி தேசிய பொருளாதாரத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ரகசியமாக சென்று வருவதாக கூறப்படும் தியான மையம் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. கம்பகா பகுதியில் உள்ள தியான மையத்திற்கு பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளார். எனினும் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவை உள்ளே அனுமதிக்கவில்லை. உள்ளூர் வாசிகள் குழுவிடமிருந்து கிடைத்த தகவலை தொடர்ந்து பிரதியமைச்சர் அங்கு சென்றிருந்தார். கம்பகாவின் யகோடா பகுதியில் இந்த தியான நிலையம் அமைந்துள்ள நிலையில் அதை கண்டுபிடிக்க முயற்சியில் பிரதியமைச்சர் ஈடுபட்டுள்ளார். மஹிந்த தரப்பின் செயற்பாடு குறித்து அந்த பகுதி மக்கள் ஆளும் தரப்புக்கு முறைப்பாடு செய்த நிலையில் அது குறித்து ஆராயும் நோக்குடன் பிரதியமைச்சர் அங்கு சென்றிருந்தார். எனினும் மஹிந்த தரப்பினரால் அவருக்கு உள்நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளர் தமிழினி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அண்மையில் தீயில் எரிந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்தார். அதேவேளை உயிரிழந்த உதவி பிரதேச செயலாளர் தமிழினி நேர்மையாக துடிப்புடன் மிகச்சிறந்த சேவைகளை சாவகச்சேரி பகுதி மக்களுக்கு வழங்கி வந்தவர் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். அதானியின் இலங்கையிலிருந்து வெளியேற்ற அறிவிப்பின் பின்னராக எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. எரிசக்தி அமைச்சருக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான எரிசக்தி கூட்டாண்மையின் பல்வேறு அம்சங்கள் மதிப்பாய்வு செய்யப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் கூறுகிறது. இதனிடையே இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இடையே சமீபத்தில் ஒரு சந்திப்பு நடைபெற்றது. இலங்கையில் செயற்படுத்த திட்டமிட்டிருந்த திட்டங்களில் இருந்து அதானி நிறுவனம் விலகுவதாக அறிவித்துள்ள சூழலில் இந்த விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே இலங்கை அரசாங்கம் அதானி நிறுவனத்தோடு தொடர்புடைய திட்டங்கள் தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகி வருவதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வெயிலில் பாடசாலை மாணவர்களை வெளியே செல்லவிட வேண்டாம் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலவெவ தெரிவிக்கின்றார். மாணவர்கள் இன்றைய வெப்பமான வானிலையில் பாதிக்கப்படக்கூடாது என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலவெவ தெரிவிக்கின்றார். இல்லங்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான வழிகாட்டல்களை உள்ளடக்கிய சுற்று நிருபம் ஒன்றை அமைச்சு வெளியிடும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலவெவ கூறியுள்ளார். இது தவிர பாடசாலை விளையாட்டுப் போட்டிகளின் காலமும் வெப்பமான வானிலையால் குறைக்கப்பட வேண்டும் என்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கைக்கு வாகனங்களுடன் வரும் கப்பல் பிப்ரவரி 13ஆம் தேதி ஜப்பானில் இருந்து புறப்பட்டு மேலும் அந்த கப்பல் விரைவில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானேஷ் தெரிவிக்கின்றார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது இலங்கை வங்கியிடமிருந்து உடனடியாக கடிதங்களை ஜப்பானிய வங்கிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற வதந்திகளில் எந்த உண்மையும் இல்லை என அவர் கூறினார். முந்தைய அரசாங்கத்தின் போது எழுந்த பிரச்சினைகள் காரணமாகவும் அப்போதைய அரசாங்கத்தின் தலையீட்டால் கடன் கடிதங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் வாகன இறக்குமதியில் சில சிக்கல்கள் இருந்ததாகவும் ஆனால் இப்போது அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தின் கிராம வீதிகள் மற்றும் பாலங்களை அபிவிருத்தி செய்ய 5000 மில்லியன் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றிய போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது குறித்த தொகையை செலவு செய்ய தீர்மானிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த 5000 மில்லியன் ரூபாய் மூலம் 8 மாதங்களில் திறம்பட கிராம வீதிகளை அபிவிருத்தி செய்ய கடமைப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் கட்டுமான பணிகளை தொடங்க 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். யாழ் தென்மராட்சி கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எழுதுமட்டுவால் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மரக்குற்றிகளை சூட்சுமமாக கடத்திச் சென்ற பாரவூர்தி ஒன்றை கொடிகாம போலீசார் கைப்பற்றியுள்ளதோடு சந்தேக நபர் ஒருவரையும் கைது செய்தனர். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் 4:30 மணியளவில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக கொடிகாம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் ரணசிங்கவின் வழிகாட்டலில் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி உதவி போலீஸ் பரிசோதகர் நிலந்த மற்றும் போக்குவரத்து பிரிவு உதவி பொறுப்பதிகாரி தம்பிராஜா தர்மரத்தினம் அவர்களாலும் எழுதுமட்டுவாழ் சோதனை சாவடியில் கடமையிலிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்களின் உதவியுடனும் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதில் சுமார் 4 லட்சம் ரூபாய் பெறுமதி கொண்ட பேம்பு நாவல் மரக்குற்றிகள் கைப்பற்றப்பட்டன. கைப்பற்றப்பட்ட மரக்குற்றிகளையும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை கொடிகாம போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முள்ளிவாய்க்கால் பகுதியில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளி இன்று மூன்றாவது நாளாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறவர்களுக்கு பல்வேறு தரப்பினரும் தமது ஆதரவை வழங்கி வரும் நிலையில் இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் அதன் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டோர் சென்று தமது ஆதரவை வழங்கியதோடு குறித்த முன்னாள் போராளியுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் குறித்த போராளியின் கொள்கைகளுடன் தாம் உடன்பட்டு செல்வதாகவும் இவரின் கோரிக்கைகள் அடங்கிய வகையில் புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சிகள் தங்களால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அது சாதகமாக அமைகின்ற பட்சத்தில் நீங்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் நிறைவேறும் என்றும் தெரிவித்தார்.
இருப்பினும் உடனடியாக இதை செயல்படுத்த முடியாத காரணத்தால் உங்களின் உயிரை இழக்க நாங்கள் விரும்பவில்லை. ஆகவே எங்களது இந்த முயற்சிக்கு உரிய ஒரு கால அவகாசத்தை கொடுத்து தங்களுடைய போராட்டத்தை நிறைவு செய்யுமாறும் கோரியிருந்தனர். இருப்பினும் தமிழரசுக் கட்சியினுடைய உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்காத நிலையில் 3 கட்சிகளையும் சேர்ந்த 10 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து குறித்த அரசியல் அமைப்பு விடயத்தில் தன்னுடைய கோரிக்கைக்கு ஏற்ற வகையில் தாங்கள் விடயங்களை கையாளுவதாக உத்தரவாதம் தரப்படுகின்ற பட்சத்தில் இந்த உணவு தவிர்ப்பை அவர் கைவிடுவதாக அறிவித்துள்ளார். இந்தியாவின் பிரபல நிதி மோசடி குற்றவாளி சுகேஷ் சந்திரசேகர் இலங்கையைச் சேர்ந்த ஹாலிவுட் நடிகை ஜக்குலின் பெர்னாண்டோஸுக்கு காதலர் தினத்தன்று ஒரு தனியார் ஜெட் விமானம் ஒன்றை பரிசாக அளித்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுகேஷின் நிதி மோசடி வழக்கிலும் காதலியான ஜக்குலின் பிரதிவாதியாக உள்ளார். சிறையிலிருந்து அவ்வப்போது ஜக்குலினுக்கு காதல் கடிதங்களை அனுப்பும் சுகேஷ் காதலர் தினத்தன்று அவருக்கு பரிசளித்த தனியார் ஜெட் விமானத்தின் மதிப்பு 13.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் ஜெட் விமானத்தை பரிசளித்ததோடு மட்டுமல்லாமல் அவருக்காக ஒரு கடிதம் ஒன்றையும் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தில் முன்பு அவருக்கு பரிசளித்த பொருட்களைப் போலல்லாமல் இந்த முறை அவர் பரிசளித்த ஜெட் விமானம் உரிய வரிகளை செலுத்திய பிறகு சட்டப்பூர்வமாக வாங்கப்பட்ட ஜெட் என்பதால் அதை யாரும் கேள்வி கேட்க முடியாதென்றும் அதில் கூறியிருந்தார். மஹிந்தவின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முயற்சித்த அனுர அரசின் அமைச்சர் விரட்டியடிப்பு. ரகசியமாக மஹிந்த செல்வது இங்கேயா? கொழும்பில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஸ்ரீலங்காவில் இதுவரை எந்த ஜனாதிபதியும் செய்யாததை செய்த அனுரகுமார. வரவு செலவு திட்டங்களில் அதிரடி மாற்றங்கள். நாடு முழுவதும் சமமாக பகிரப்படும் நிதி. இதோ முழு விவரங்கள். யாழ் பல்கலையில் பழைய மாணவியும் இளம் அரச ஊழியருமாகிய பெண் உயிரிழப்பு. வெளியான பேரிடி காரணம். அதானியுடன் பேச தயாராகும் அனுர அரசு நாட்டுக்குள் வரும் டொலர்களை தடுப்பது நல்லது அல்ல என்றும் சுட்டிக்காட்டு. மாணவர்களை வெயிலில் விட வேண்டாம், கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலவீவ. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல், புறப்பட்டது கப்பல். யாழ் மக்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதியின் மகிழ்ச்சி தகவல். எந்த ஜனாதிபதியும் செய்யாத புதிய திட்டங்கள் வடக்கு கிழக்குக்கு. யாழில் சட்டவிரோத மரக்கடத்தல் முறியடிப்பு, ஒருவர் கைது, போலீசாரை ஏய்த்து தொடரும் காடழிப்புகள். முள்ளிவாய்க்காலில் மூன்றாவது நாளாகவும் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளி, உடல்நிலை மோசம், பெருகும் ஆதரவு. சிறையில் இருந்து காதலர் தினத்தன்று இலங்கை காதலிக்கு ஜெட் விமானத்தை பரிசளித்த காதலர், இணையதளங்களை கலக்கும் வைரல் சம்பவம்.